Friends, welcome to Sakis vlog. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கித்தியோட ஸ்கூலுக்கு தான் போகிறோம். இந்தியன் ஸ்கூல் அல்மொபைலா. இன்றைக்கி பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சுருக்காங்க. அதனால் இவளோட டைம் பார்த்தீங்கன்னா 5:30 to 6:15 வரை கொடுத்துருக்காங்க. ஹஸ்பண்ட் வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. என்றைக்கெல்லாம் நம்ம சீக்கிரம் வாங்கன்னு சொல்கிறோமோ அன்னைக்கெல்லாம் ரொம்ப லேட்டு.
ஆஃபீஸில் மீட்டிங் இருந்தது, அதனால தான் வரி.
ஒரு டீ குடிக்க கூட டைம் கிடையாது. காரில் எதுவும் குடிச்சிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆகும். அதனால் பிரச்சனை இல்லை, அந்த டைமுக்குள்ளே போயிடலாம். கித்தியா பற்றி இன்றைக்கி மேம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். கித்தி மேம் என்ன சொல்லுவாங்க? உன்னை குட்டுன்னு சொல்லுவாங்களா பேடுன்னு சொல்லுவாங்களா?
குட்டு தான்.
குட்டு தான். சரி.
எல்லாத்துலேயும் குட்டு குட்டு தான் வாங்குவேன்.
ஆ, இந்த டைம் பார்த்தீங்கன்னா டிசம்பரில் நல்லாவே குளிர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லாஸ்ட் இயர்லாம் அக்டோபர்லேயே குளிர் வந்துச்சு. ஆனால் இந்த டைம் வந்து டிசம்பரில் தான் நல்ல குளிராக இருக்குது வெளியிலலாம். சரி, போயிட்டு அப்புறம் கித்தியா பற்றி என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். மணி 6 மணி தான் ஆகுது. இங்கே எப்படி இருட்டி இருக்குன்னு பாருங்கள். ஸ்கூல் பக்கத்தில் வந்தாச்சு. இதுதான் கிருத்தியாவோட ஸ்கூலு. இருட்டில் தெரியுதான்னு எனக்கு தெரியலை, அவ்வளோவா தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த விண்டர் டைம் வந்து இப்படி தான் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க வீடியோவை. ஸ்கூலுக்கு வந்தாச்சு. ஒரே டிராஃபிக்காக இருக்குது. பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் பார்க்கிங் பண்ண கூட இடம் கிடைக்காது. சரி, எங்கேயாவது ஒரு பார்க்கிங்கை பார்த்துட்டு விட்டுட்டு அப்படியே ஸ்கூல் போயிட்டு வந்துடுவோம். எல்லா பேரண்ட்ஸும் இந்த போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. பேரண்ட்ஸ் மீட்டிங் முடிச்சாச்சு. அங்கேருந்து இப்போ கிளம்பியாச்சு. நம்ம கித்தியாவுக்கு வந்து ஓரளவுக்கு குட்டுன்னு தான் சொன்னாங்க. ஒரு சில சேட்டெல்லாம் பண்ணுறா, அதெல்லாம் பற்றி தான் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. மற்றபடி ஓகே தான். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ட்ரெயின் பண்ண சொல்லியிருக்காங்க. வேறு தமிழ் பிள்ளைங்ககிட்ட எப்போனாலும் பேசிக்கிட்டே இருக்காளாம், குரூப்பிசம் பண்ணுறாங்களாம். அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. இங்கே ஸ்கூலுக்கு வரப்போ என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்களை நான் மீட் பண்ணேன். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க நேம் வந்து பிரியங்கா, அல்கூதில் இருக்கேன்னு சொன்னாங்க. நான் உள்ளே என்ட்ரான உடனே என்னை கூப்பிட்டு பேசினாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. யாரெல்லாம் நம்மளோட வீடியோஸ் எங்கெங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ அடுத்து வந்து நம்ம கடைக்கு போகிறோம். ஹென்ஸுக்கு பால் இல்லை, அதனால் பால்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். நல்ல வேளை நான் ஆன் பண்ணாமல் இருக்கேன்.
நான் சொன்னதை செஞ்சதுனால ஆன் பண்ணியிருக்கா, இல்லைன்னா வீடியோ இல்லை.
நான் எங்க ஏமாத்தினேன்? கிருத்திங்க திரும்ப.
என்ன ஹோம்ஒர்க் பண்ண உட்காந்துட்டு ஏதோ தின்னுக்கிட்டு இருக்கீங்க?
கடையில் ஸ்ட்ராபெரி வாங்கிட்டு வந்தோம், ஆஃபர் போட்டிருந்தாங்க, அதை உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அப்புறம் ஓப்பன் என்னைக்கு பண்ண?
இந்த தாரேன், ஹோம்ஒர்க்கை முடிச்சுட்டு சாப்பிடு. வேறு ஹோம்ஒர்க் எப்போ பண்ண போகிறேன்? மணி 8 ஆயிடுச்சுல்ல. ஹோம்ஒர்க்கை முடிக்கணும், சாப்பாடு சாப்பிட்ணும். பிஸ்கட்லாம் சாப்பிட்டாக்க வேறு பசிக்காது. ஒரு பிஸ்கட் ஓகேவா? அப்புறம் சாப்பிட்டுட்டு தான் தருவேன். இன்னைக்கு ஒரு பேஜ் தான் ஹோம்ஒர்க் இருக்குது, அதனால சீக்கிரம் முடிச்சிடலாம். அந்த தைரியத்தில் அங்கங்கன்னு வெளியில் சுற்றிட்டு வந்தாச்சு.
இன்னைக்கு என்ன சாப்பாடு?
இன்னைக்கு சாப்பாடு வந்து சப்பாத்தி, அது கூட வந்து முட்டை கிரேவி தான். முட்டை கிரேவி வந்து பார்த்திங்கன்னா சாதம், சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப மேட்ச் ஆகுற மாதிரி தான் பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி போட்டுட்ருக்கேன்.
அவிச்ச முட்டையா இல்லை உடச்சி ஊற்றின முட்டையா?
அவிச்ச முட்டை தான், அவிச்ச முட்டை போட்டு வச்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தான் ஹோம்ஒர்க் முடித்தா கிருத்திகா. அடுத்தது சப்பாத்தி போட வந்தாச்சு. என்ன பண்ணுறது, ஹவுஸ் ஒய்ஃப்னாலே வேலை தானே, வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒரு பிக் பாஸ் பார்க்க கூட நேரம் இல்லை.
பிக் பாஸில் என்ன உனக்கு கிடைக்கி பிக் பாஸை பார்க்க?
பிக் பாஸ் பார்க்குறதே வந்து இந்த வீக்கெண்ட் ஷோ மட்டும்தான், சாட்டர்டே சண்டே மட்டும்தான். மற்ற நாள்லாம் வந்து ரேர் தான், பார்க்குறது கிடையாது. ஏன்னா எங்கள் வீட்டில் எங்கள் வாலுக்குட்டி வந்து டிவியே தரமாட்டான். அதனால் இந்த ஒரு 2 நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு பெர்மிஷன் கேட்டு வாங்கி பார்ப்பேன். இப்போ ஏதோ கொஞ்சம் விட்டுருக்கா, ஆனால் டைம் இல்லை. இந்த சப்பாத்தி ஒரு 6 சப்பாத்திக்கு மாவு வச்சுருக்கேன். இந்த 6 சப்பாத்தியை போட்டு முடிச்சுட்டு ஓடி போய் உட்காந்து பிக் பாஸ் பார்த்துட்டே சாப்பிட்ணும். அதில் என்ன ஒரு ஹாப்பி என்னன்னு தெரில.
முதல்ல எங்களுக்கு சப்பாத்தி போட்டு கொடுத்துட்டு நீ போய் பிக் பாஸ் பாரு, என்ன வேணாலும் பாரு.
டிவிக்கு வந்து டிஷ்ஷுக்கு ரீசார்ஜ்லாம் பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் எதுக்குமே யூஸ் ஆகாமல் அப்படியே இல்லை. அதான் சரி இந்த வீக்கெண்டில் இந்த பிக் பாஸ்க்காவது யூஸ் ஆகட்டுமேனு நான் வந்து அதுக்கு வேலை கொடுத்துருக்கேன்.
நான் சப்பாத்தி சுட்டாச்சா?
இந்தா சுட்டுக்கிட்டே இருக்கேன்.
ஆமாம், முட்டை குழம்பு முட்டை குழம்புனியே, முட்டை குழம்பு எங்கே
இந்தா இருக்குது.
எங்கே இருக்குது?
வெயிட் வெயிட், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இந்த சப்பாத்தியை போட்டுட்டு காட்டுறேன். ஏன் நம்பிக்கை இல்லையா முட்டை குழம்பு வச்சதில்ல?
இல்லை எப்படி வச்சிருக்குன்னு பார்ப்போன்னு பார்த்தேன்.
இல்லை, நான் சாயங்காலத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். முட்டை குழம்பு காட்டு முட்டை குழம்பு காட்டுங்கங்க. என்ன என் முட்டை குழம்புல நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு? சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க, செம்மையா இருக்கும்.
நல்லா தான் கலர்லாம் நல்லா தான் இருக்குது.
சாப்பிட்டுட்டு ரிவ்யூ கொடுங்க.
ஓகே. என்ன சப்பாத்தி பழம் கருக்கிற மாதிரி இருக்குது?
அது கொஞ்சம் ஹை ஃப்ளேம்ல இருக்கதான்.
பொறுமையாக போடு, பிக் பாஸ் எங்கேயும் போகாது. வேணா நாளைக்கு தமிழ் கண்ணில் வரும், வேணா அதில் பார்த்துக்கோ.
தமிழ் கண்ணில் தான் போட்டு காட்ட மாட்டேங்க.
உங்களை
ம்.
அதெல்லாம்
வீட்டில் சும்மா தானே இருப்ப, வேணா பார்த்துக்கோ.
சும்மா இருப்பேனா? சும்மா இருப்பேன்னு சொன்னாங்க யாருக்குனாலும் கோவம் வரும் லேடிஸ்க்கு. அதனால அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க யாராக இருந்தாலும். வீடியோ யாராவது பார்த்தீங்கன்னா இதுக்கு கமெண்ட் பண்ணுங்க. லேடிஸ் யாராவது பார்த்தீங்கன்னா.
சும்மா தானே இருக்கீங்க, அதனால தான் சும்மா இருக்க சும்மா இருக்கேன்னு சொல்லுதோம்.
இந்த வேலையெல்லாம் யார் பார்க்கா? சும்மா இருந்தா வந்துருமா சப்பாத்தி எல்லாம் உங்களுக்கு?
இது இந்த சப்பாத்தி போட்டோடனே பிறகு சும்மா தானே உட்காந்துருப்ப. அதான் அதான்
பாத்திரம் தேய்க்க வேண்டாம், அதை கமத்த வேண்டாம், காய வைக்க வேண்டாம், அடுத்து உங்களெல்லாம் தூங்க வைக்கணும் இழுத்துட்டு போய்.
அதெல்லாம் ஒன்று.
எவ்வளோ பெரிய வேலை இருக்குது, டாஸ்க் இருக்குது.
ம்.
உங்களை மாதிரி வேலைக்கு கூட ஈஸியாக போயிட்டு வந்துடலாம். நான் இந்த மாதிரி வைக்கிறதெல்லாம் பெரிய கஷ்டமே உள்ளது. சரி ஓகே, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட போவோமா?
அப்படியா? போவோமா?
போகலாம்.
வாங்க.
இன்னைக்கு ஈவினிங் vlog வந்து ரொம்பவே சூப்பராக போச்சு. அப்படியே நைட்டு டின்னர் வர இன்னைக்கு பார்த்தாச்சு. வீடியோ பிடிச்சுன்னா
நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக போயிட்டு இப்போதான் வீட்டுக்கு வந்து சாப்பிடவே ஆரம்பிச்சிருக்கோம். வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிட்டுட்டு ஓகே வாங்க சாப்பிடலாம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.
பாய்.